ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சார், SI Ultimate பயாலஜியில் டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்டோகிரைன் சிஸ்டம், அதாவது நாளமுள்ள சுரப்பி நாளமில்லா சுரப்பி படிச்சிருப்பீங்க. அந்த நாளமுல்லா சுரப்பி மண்டலத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் என்னென்ன ஹார்மோன்கள்லாம் சுரக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கிளாண்ட்ஸ், அதாவது என்னென்ன சுரப்பி மண்டலம் இருக்குது, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சில கொஷின்ஸ்லாம் நான் கேட்பேன், நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? முதல் கொஷின் பாருங்கள் சார். Sir first question, pituitary சுரப்பியினுடைய வடிவம் என்னன்னு கேட்குறாங்க. அந்த shape of the pituitary gland, சரிங்களா? அதனுடைய வடிவம் என்ன ஓகே கேட்குறாங்க. இதனுடைய வடிவம் என்ன வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி வடிவம். சரிங்களா? ஆன்சர் வந்து சி தான், பி ஷேப். ஓகேங்களா? சார், இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இதில் வந்து மாஸ்டர் ஆஃப் the gland அப்படின்னு சொல்லுவாங்க, தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தலைமை சுரப்பி என்ன சார் சொல்லுவாங்க? தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா என்ன சொல்லுவாங்கன்னா உடல் உறுப்புகள் எல்லா விஷயத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எதுனா அந்த ஹார்மோன் தான், தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சார், இதில் என்ன சார் இருக்குன்னா ரெண்டு கதுப்புகள் இருக்குது. நீங்கள் பட்டாணி பார்த்துருப்பீங்க. அந்த பட்டாணியில வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து ஒரு கோடு இருக்கும், அதுக்கு மேலே பக்கத்தில் பார்த்தா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு கதுப்புகள் இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கதுப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்புற கதுப்பு, அதாவது முன்புற கதுப்பு, பின்புற கதுப்புன்னு பிரிப்பாங்க சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு முன்புற கதுப்பு. முன்புற கதுப்புக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அடினோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? அடினோ ஹைப்போபைசிஸ், ஹைப்போபைசிஸ். சரிங்களா? பின்புற கதுப்புக்கு என்ன சொல்ல சொல்லுவாங்கன்னா பின்புற கதுப்புக்கு என்ன சொல்லுவாங்கன்னா neuro neuro hypophysis, neuro hypo hypophysis. Sir, எல்லாமே எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அப்போ இதில் நம்மளுக்கு இடைக்கதுப்பு இருக்கா அப்படின்னா மனிதர்களுக்கு இடைக்கதுப்பு என்பது இல்லை. இடைக்கதுப்பு என்பது நம்மளுக்கு கிடையாது. அப்போ முதுகெலும்புகள் அப்படின்னு எடுத்துட்டாவே அதுக்கு எல்லாத்தையுமே தலைமை சுரப்பி என்பது எதுனா இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான். பட் இருந்தாலும் இதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்கள் சுரக்கப்படுகிறது. இந்த முன்புற கதுப்பு, இந்த அடினோ ஹைப்போபைசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சார் ஹார்மோன்கள் சுரக்கும் கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க சார். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஜிஹெச் ஹார்மோன், அதாவது கிரௌத் ஹார்மோன், வளர்ச்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ச்சி ஹார்மோன். இந்த வளர்ச்சி ஹார்மோன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வளர்ச்சியினுடைய அந்த மெட்டாபாலிசம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன் குறைஞ்சா என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு குலத்தன்மை ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது அதிகமாக சுரந்தனாலும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசுரத்தன்மைன்னு சொல்லுவாங்க. குழந்தை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வயசுலேயே ரொம்ப ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் பார்த்தீங்கன்னா மூஞ்சிகள் எல்லாம் வீங்கி மாதிரி கூட இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் பெரியவர்களுக்கு என்ன ஏற்படும் இந்த ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சுரந்தா அப்படின்னா அக்ரோமெகலி அப்படின்னு சொல்லுவாங்க. முகம், தாடை, அவருடைய கன்னம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக இருக்கும். சில அக்ரோ மெகலி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய டபிள்யூ டபிள்யூ முன்னாடி பார்த்துருப்பீங்க, டபிள்யூ டபிள்யூல கிரேட் காலி பார்த்துருப்பீங்க. அவரெல்லாம் வந்து அக்ரோமெகலி தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? அவரெல்லாம் வந்து அசுர வளர்ச்சி அதிகமாக சுரந்தனால அசுர அக்ரோமெகலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா போச்சுணும் அக்ரோமெகலி. ஓகேங்களா? இந்த ஹார்மோன் வந்து இதில் சுர அடினோ ஹைப்போபைசிஸ் சுரக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து என்ன சார் ஹார்மோன் இருக்கு பாருங்க, டிஎஸ்ஹெச் ஹார்மோன், அதாவது தைராய்டு செல்களை தூண்டும் ஹார்மோன், தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க டிஎஸ்ஹெச். அந்த ஹார்மோன் என்ன சார் பண்ணும்? தைராக்சின் என்ற ஹார்மோனை சுரக்கிற வேலையை பார்க்கும். ஓகேங்களா சார்? அடுத்து இன்னொரு ஹார்மோன் இருக்குது சார், ஏசிடிஹெச். சரிங்களா? இது என்ன சார்னா அட்ரினோ சரிங்களா கார்டிக் ட்ரோபிக் ஹார்மோன். சரிங்களா? இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா அட்ரினல் பகுதியில் புரதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை உற்பத்தி செய்யக்கூடிய வேலைகளை பார்க்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அட்ரினல் புறணையை தூண்டும் ஹார்மோன் கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஜிடிஹெச், கொனட்டோட்ரோபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. கெனட்டோ கொனட்டோட்ரோபிக் கொனட்டோட்ரோபிக் ஹார்மோன். சார் இதில் என்ன சார் சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது சார், ரொம்ப முக்கியமானது. இதில் இதில் ரெண்டு ஹார்மோன் இருக்குது. ஒன்று எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் ஒன்று இருக்குது, எல்ஹெச்ஆர் ஹார்மோன் இருக்குது. சரிங்களா? அதாவது எஃப்எஸ்ஹெச் என்றால் பாலிக்கிள் செல்களை தூண்டக்கூடிய hormone, follicle stimulating hormone. L H என்றது லூட்டினைசிங் ஹார்மோன், லூட்டினைசிங் ஹார்மோன் சொல்லுவாங்க. சரிங்களா? என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எஃப்எஸ்ஹெச் இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா விந்தணு சொல்லுவாங்க, பெண்களுக்கு அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உற்பத்தி செய்யக்கூடிய வேலைகளை பார்க்கும். இப்போ மேல் அப்படின்னா டெஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விந்தணு. சரிங்களா? பெண்களுக்குன்னா ஓவரி, ஃபீமேலுக்கு வந்து ஓவரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓவரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க சார், ஓவரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஞாபகம் வச்சுங்க. அதாவது அண்டம் உருவாகுது. ஓகேங்களா? ஓவரி. ஓகேங்களா சார்? வேற என்ன சார் இல்லை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஹெச் ஹார்மோன் இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா சில ஹார்மோன்கள் இருக்கு. ஆண்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் என்ற ஹார்மோன் சுரக்கப்படுகிறது. பெண்களுக்கு ரெண்டு ஹார்மோன், ஒன்று ஈஸ்ட்ரோஜன், ஒன்று புரோஜெஸ்ட்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன்களை சுரக்கக்கூடிய வேலையை பார்த்து இது பார்க்கணும், இந்த எல்ஹெச்எஸ் வந்து பார்க்கணும். இது மாதிரி எக்ஸாம்பிள் தனியாக பிரித்து கூட கேட்பாங்க. அப்போது இந்த கொனடோட்ரோபிக் ஹார்மோன் இருக்குது அந்த எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச்எஸ். இந்த எஃப்எஸ்ஹெச் என்ன பண்ணுன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்தணுக்களையும் பெண்களுக்கு அண்டத்தையும் உருவாக்கக்கூடியது. அதாவது பார்த்தா எல்ஹெச் ஹார்மோன் என்ன சார் பண்ணும், ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரானையும் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான் என்ற ஹார்மோன்களை சுரக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வேற என்ன சார் இன்னும் ஹார்மோன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஆர்எல், அதாவது ப்ரோலாக்டான் ஹார்மோன் ரொம்ப முக்கியமானது. ப்ரோலாக்டின் ப்ரோலாக்டின் ஹார்மோன் சார் இது என்ன சார் பண்ணும்? இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயது வளர்ச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அடுலாக மாறும்போது அவங்களுடைய மார்பக பகுதியினுடைய வளர்ச்சி. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பால் உற்பத்தியை தூண்டக்கூடிய வேலைகளோடு பார்க்கும். அதாவது அவங்களுடைய வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க பால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அப்போ வந்து பார்த்தா அந்த பால் உற்பத்தியை தூண்டக்கூடிய வேலையை பார்க்கும். அந்த மார்பகத்துடைய வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே இந்த புரோலாக்டான் அந்த ஹார்மோன் தான் பயன்படும். அதாவது பால் அப்படின்னு சொல்லிட்டு பால் என்ன சார் அமிலம் இருக்குது, லாக்டிக் அமிலம். அப்போ லாக்டோஜெனிக் ஹார்மோன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், லாக்டோஜெனிக் ஹார்மோன். ஓகேங்களா? அப்போ நல்லா தெரிஞ்சு வச்சுங்க சார். என்னுடைய அடினோ ஹைப்போபைசிஸ்ல இத்தனை ஹார்மோன்கள்லாம் இருக்கு சார். இதுல என்ன சார் இருக்குன்னா ரெண்டு ஹார்மோன் இருக்கு சார். ஒன்று ஏடிஹெச். ஏடிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஆன்டி டயூரிக் ஹார்மோன். ஓகேங்களா? ஏடிஹெச். அடுத்து ஆக்சிடோசின். ஆக்சிடோசின் சார் ஆன்டி டயூரிக் ஹார்மோன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய சில சிறுநாடு அதிகப்படியாக வெளியே போகாமல் பார்த்துக்கும். அப்போ நம்ம சிறுநாடு நல்லா செயல்படுறதுக்காக தான் இது வந்து செயல்படுகிறது ஆன்டி டயூரிக் ஹார்மோன். அதுதான் வசோ பிரசின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? வசோ பிரசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஆக்சிடோசின் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நான் முதலே சொன்னேன், இந்த ப்ரோலாக்டின் என்ன பண்ணும் அப்படின்னா பால் உற்பத்தியை தூண்டும். ஆனால் அந்த பால் உற்பத்தியான பாலை சரிங்களா அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மில்க் கொடுக்கும்போது அந்த பால் வெளியே தள்ளுறதுக்கு எது யூஸ் ஆகும்னா அந்த ஆக்சிடோசின் தான் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுடைய கர்ப்பப்பை கர்ப்பப்பை வந்து விரிவடைவதற்கும் சுருங்குவதற்கும் குழந்தை பேற்றின் போது கர்ப்பப்பை விரிவடைவதற்கும் சுருங்குவதற்கும் இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் தான் பயன்படும். ரொம்ப முக்கியமான விஷயம். சில எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா சார்? அப்போ வந்து பார்த்தா பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னாவே எவ்வளோ ஹார்மோன்கள் சுரக்குது பாருங்க சார். அதனால தான் என்ன சொல்றாங்க, இது தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? மறக்கவே கூடாது. சரிங்களா? இது எங்க சார் இருக்கு? நான் முதலே சொன்ன விஷயம் தான், மூளையினுடைய அடிப்பகுதி, அதாவது at the base of the brain. At the base of the brain தான் இருக்கு பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்கு. அது மாதிரி பீனியல் சுரப்பி எங்க சார் இருக்கு? பீனியல் சுரப்பி என்பதும் at the base of the brain, அதாவது மூளையினுடைய அடிப்பகுதியில் தான் பீனியல் சுரப்பி இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயிலாக பார்த்த மாதிரி இருக்கு. இருந்தாலும் இங்க பாருங்க சார், இந்த விஷயங்கள் எல்லாமே எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஹார்மோன்கள் பத்தினா ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இது வந்து நம்ம எல்லாமே விலங்கு ஹார்மோன்கள் தான் நம்ம பார்க்குறோம். தாவர ஹார்மோன் நம்ம ஒரு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரி, ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் போலாமா? கணையத்தில் காணப்படும் இரு வகை செல்கள் என்ன? அதாவது two types of the cells found in the pancreas. பேன்கிராஸ்னா கணையம். அந்த கணையத்தில் வந்து பார்த்தோன்னா என்ன சார் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன செல்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சார் முதல்ல இந்த கணையம் என்பது எங்கே இருக்குன்னு கேட்கலாம். இந்த கணையம் என்பது நம்முடைய வயிற்று பகுதியினுடைய வயிற்றுல அடிப்பகுதியில் இருக்குது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது வயிற்றுடைய அடிப்பகுதியில் இருக்குது. இது என்ன சார் கலர் இருக்கும்? மஞ்சள் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாம இரைப்பைக்கும் டியோடினம், அதாவது சிறுகுடல் சொல்லுவாங்க. சிறுகுடல் ஒரு பாட்டு தான் அந்த டியோடினம் சொல்லுவாங்க. இரைப்பை, இரைப்பைக்கும் டியோடினம், இரைப்பைக்கும் டியோடினைக்கும் சென்டரில் தான் தான் வந்து மஞ்சள் கலர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆல்பா செல் பீட்டா செல் இருக்குது தான் ஆன்சர். பட் இருந்தாலும் இந்த ஆல்பா செல் பீட்டா செல் எங்கே சார் இருக்குன்னா அதோட லாங்கர் கன் திட்டுகள் இருக்கும். லாங்கர் கன், லாங்கர் ஹான் திட்டுகள், ஹான் திட்டு, லாங்கர் ஹான் திட்டுகள். இதில் தான் என்ன இருக்குன்னா ஆல்பா செல் பீட்டா செல் இருக்கும். சார் இல்லைனா சார் ஆல்பா செல் என்ன சார் பண்ணும்? குளுக்கோகான சுரக்கும். குளுக்கோகான், குளுக்கோகான். ஓகேங்களா? இந்த பீட்டா செல் என்ன சார் பண்ணும்? இன்சுலினை சுரக்கும், இன்சுலின். சார் அப்படின்னா சார் சொல்ல வரோம் பாருங்களாங்க நல்லா. குளுக்கோகான் என்ன சார் பண்ணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய சார் என்ன சார் பண்ணும் அப்படின்னா அந்த கல்லீரல் தசைகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா. இன்சுலின் என்ன பண்ணணும் நல்லா தெளிவாக வச்சுங்க. குளுக்கோஸை குளுக்கோஸை கிளைகோஜனா கிளைகோஜனா மாற்றி எடுத்துன்னு போய் கல்லீரல் தசைகளை சேர்க்கிற வேலையை பார்க்கும். இங்கே கல்லீரல் சரிங்களா. இதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது தான் குளுக்கோகான். இது என்ன சார் பண்ண அப்படின்னா கல்லீரல் தசைகளை குளு கிளைகோஜனை உடச்சி குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ இதுலேயே நமக்கு என்ன தெரிஞ்சுன்னு அப்படின்னா இந்த இன்சுலின் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா குளுக்கோஸை கிளைகோஜனா மாறுது. அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு என்ன பண்ணுது? கம்மி பண்ணுது. ஓகேங்களா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சார் பண்ணுது இந்த குளுக்கோகான் அப்படின்னு பார்த்தோன்னா ரத்தத்தில் கிளைகோஜனை உடச்சி குளுக்கோஸாக மாற்றுது. அப்போ குளுக்கோஸினுடைய அளவை ரத்தத்தில் அதிகப்படுத்துகிற வேலை எது பார்க்குறோம்? அந்த குளுக்கோகான் பார்க்குது. அப்போ எந்த ஹார்மோனுடைய குறைபாடின் காரணமாக நம்மளுக்கு வந்து இந்த இன்சுலின் மெல்லிட்டஸ் சொல்லுவாங்க தெரியுங்களா? அதாவது diabetes mellitus, sorry diabetes mellitus நோய் ஏற்படுன்னு கேட்பாங்க. இந்த பீட்டா செல்லினுடைய அழிவின் காரணமாக தான் ஏற்படுகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே சார். இதில் தாண்டி சார் வேற என்ன சார் இதில் கேட்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த கணையம் என்பது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது. அப்போ நாளமுள்ள சுரப்பியாக இருக்கும்போது இது கணைய நீரை சுரக்கிறது. அப்போ இந்த கணைய நீரானது உணவு செரிமானத்துக்கு யூஸ் பண்றது. ஓகேங்களா? அது நாளமில்லா சுரப்பியாக இது செயல்படும் போது ஹார்மோன்களை சுரக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம். நாளமில்லா இருக்கும்போது தான் ஹார்மோன்களை சுரக்குது, நாளமுள்ளதா இருக்கும்போது நீரை சுரக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம உடலில் நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுறது எதுன்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. நீங்க கணையம்ன்றது ஆன்சர் பண்ண. ஓகேங்களா? இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க சார். எக்ஸாம்ல கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம டயாபெட்டிஸ் இன்ஃபினிட்டிஸ் சொல்லுவாங்க. அதாவது டயாபெட்டிஸ் இன்சிபிட்டிஸ், சாரி இன்சிபிட்டிஸ் அப்படின்னா சார் பாலியூரியா அப்படின்னு சொல்லுவாங்க சார். பாலியூரியா, டயாபெட்டிஸ்னா பாலியூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது மாதிரி விஷயம் பாலியூரியானா அதிகப்படியான சிறுநாள் வெளிப்படுதல். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி டையூரிக் ஹார்மோனுடைய குறைபாட்டின் காரணமாக கூட இந்த பாலியூரியானது ஏற்படக்கூடியது. அதாவது சர்க்கரை நோய் சார், நீரிழிவு நோய்னா சர்க்கரை நோய் தான். சர்க்கரை நோயை பற்றி நம்ம பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பா செல் பீட்டா செல் எதிர்ப்பா இருக்கு அனைத்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நமது உடலில் எதை ஆளுமை தன்மை கொண்ட ஹார்மோன் என்று அழைக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஆளுமை தன்மை கொண்ட ஹார்மோன், அதாவது பர்சனாலிட்டி ஹார்மோன் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது சார்? தைராக்சின் தான். சரிங்களா? தைராக்சின். சரி, நம்மளோட தைராய்டு சுரப்பி எங்க இருக்குன்னு கேட்பாங்க எக்ஸாம்பிள். எங்க சார் இருக்கு? கழுத்துல தான் இருக்கிறது. என்னது? நெக் கழுத்துல இருக்கிறது தான் சொல்லுவாங்க தைராய்டு ஹார்மோன் சொல்லுவாங்க. அது சுரக்கக்கூடிய தான் தைராக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தோன்னா டி த்ரீ டி ஃபோர்னு இருக்கும். இந்த டி ஃபோர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா தைராக்சின் சொல்லுவாங்க. அதாவது ட்ரை அயோடோ க்ளோ தைரின். சரிங்களா? ட்ரை, ஏன்னா ட்ரீன்னு வந்தால் என்ன சொல்லுவோம்? ட்ரை சொல்லுமா? ட்ரை அயோடோ அயோடோ தைரோனின் தைரோனின். இதோட விரிவாக்கம் கேட்பாங்க எக்ஸாம்பிள், படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? டி ஃபோர் என்ன சார் சொல்லுவாங்க? ட்ரீனா டெட்ரா. அப்போ டெட்ரா அயோடோ, சரிங்களா? சாரி டெட்ரா அயோடோ தைரின், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. டெட்ரா அயோடோ. அப்போ டி ஃபோர்னா தைராக்சின் சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் வந்து ஆளுமை ஹார்மோன் சொல்லுவாங்க. என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய செல்லுடைய வளர்ச்சியை மாற்றத்திற்கும் சரி நம்ம மன நம்மளுடைய மன அழுத்தங்கள் இதெல்லாம் போக்குறதுக்கு எல்லாமே வந்து செயல்படக்கூடிய இதுதான் இந்த ஆளுமை ஹார்மோன் தான். ஓகேங்களா? நம்ம அதிலே சொன்ன விஷயம் தான் இந்த வளர்ச்சி ஹார்மோன் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சில வளர்ச்சி ஹார்மோன். சரிங்களா? வளர்ச்சி ஹார்மோனா சார் சொன்ன ஜிஹெச்னு படித்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கம்மியாக சுரந்தா குள்ளத்தன்மை, அதிகமாக சுரந்தா அசுர வளர்ச்சி, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களாக இருந்தால் அக்ரோமெகலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க அந்த ஆக்சிஜன் பற்றி நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? பால் உற்பத்தியை வந்து வெளியே தள்ளுறதுக்கு எது யூஸ் ஆகுதுன்னு அதான் யூஸ் ஆகுது. பெண்கள் வந்து கர்ப்பப்பையை விரிவடைய செய்வதற்கும் அதுதான் யூஸ் ஆகுது. அந்த செக்ரெட்டரி ஹார்மோன் கேட்பாங்க சார் எக்ஸாம். ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய விலங்குகளையும் அந்த மனிதர்களையும் முதல்ல கண்டுபிடிக்க ஆர்ப்பட்ட ஹார்மோன் எதுனா இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்டார்லிங் மற்றும் பேஸ்லிங் ஸ்டார்லிங் ஸ்டார்லிங் மற்றும் பேலிஸ், ஸ்டார்லிங் மற்றும் பேலிஸ். சரிங்களா? ஸ்டார்லிங் ஸ்டார்லிங் மற்றும் பேலிஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவங்க இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க தான் முதல்ல வந்து ஹார்மோன் என்ற சொல்லை உருவாக்கியவர்கள். அந்த ஹார்மோன் என்ற சொல்லை வந்து உருவாக்கி முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன் எதுனா செக்ரிடின் என்றது நம்ம மறக்கவே கூடாது. சில உங்களுக்கு ஹார்மோன் என்றால் வேதியியல் தூதுவர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போ ஆளுமை ஹார்மோன் என்ன சார்? தைராக்சின் என்றது மறக்கவே கூடாது. எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்க, நாளமில்லா சுரப்பி மண்டலத்தினுடைய தந்தை யார் அப்படிங்கிறாங்க. சார் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை யாருன்னா தாமஸ் அடிஷன். சரிங்களா? தாமஸ் எடிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? எக்ஸாம்பிள் போய் கரெக்டாக போடுங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அது கொடுத்துருந்தா நம்ம ஆளுங்க ஷேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? முதல்ல தாமஸ் அடிஷன்ன்றது தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்துடைய தந்தை. தாமஸ் எடிஷன் கிடையாது. ஓகேங்களா? ஒரு பல்பு கண்டுபிடிச்சார் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த டபிள்யூஎம் ஸ்பீலிங்கும் ஸ்டார்லிங் இவங்க ரெண்டு பேர் தான் என்ன சொன்னேன், இவங்க ரெண்டு பேர் தான் அந்த செக்ரிடின் என்ற ஹார்மோன் கண்டுபிடிச்சாங்க. ஹார்மோன் என்ற சொல்லை உருவாக்கியவர்கள் செக்ரிடின், அதாவது ஹார்மோன் என்ற சொல்லை உருவாக்கியவர்கள். ஹார்மோன் என்ற சொல்லை உருவாக்க அந்த காயின் பண்ணது யாருன்னா இவங்க ரெண்டு பேர் தான் காயின் பண்ணாங்க. எக்ஸாம்பிள் கேட்குறது எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அப்போ நாளமில்லா சுரப்பியான தந்தைனா யாரு? தாமஸ் அடிஷன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து கழுத்து பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி எதுன்னு கேட்குறாங்க. சார் என்ன சார் இது? நான் முதல்ல சொல்ற கழுத்து பகுதியெல்லாம் தைராய்டு சுரப்பி தான் இருக்கு. வேற என்ன சார் இதில் பாரா தைராய்டு தைராய்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பீனியல் சுரப்பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல என்ன சொல்றேன், அந்த பீனியல் சுரப்பி என்பது நம்முடைய மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ இந்த தைராய்டு சுரப்பியும் இந்த பாரா தைராய்டு சுரப்பி எங்கே சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சார் கழுத்து பகுதியில் இருக்கும். முன்புறத்தில் தைராய்டு, பின்புறத்தில் நான்கு பால்ஸ் மாதிரி இருக்கும். சரிங்களா? நான்கு பால்ஸ் மாதிரி, நான்கு. சரிங்களா? அப்படி இருக்கும். இதுதான் நான் சொல்லலாம் பாரா தைராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரா தார்மோன் அப்படின்னு சொல்றது சுரக்கும். ஓகேங்களா? பாரா தார்மோன், பாரா தார்மோன் என்ற ஹார்மோனை சுரக்கும். இந்த ஹார்மோன் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக தைராய்டெக்டமியின் மூலமாக எடுத்துக்கொள்வார்கள். தைராய்டெக் டெக்டமி டெக்டமினா என்ன சார் மீனிங்னா, டெக்டமினாவே அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை ஒரு காலத்தில் இருந்து எடுத்துருவாங்க. அதை எடுத்துக்கும் போது என்ன சார் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தசை இருக்கும், அதாவது டெட்டனி ஏற்படும். சரிங்களா? இதோட குறைபாடின் காரணமாக டெட்டனி. சில இந்த டெட்டனி என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை இருக்குங்க, அதாவது முகம், கை, கால், அதோட தசைகள் எல்லாமே சுருங்கி போயிடும் சார். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கடைசி காலகட்டம் என்பது இது மாதிரி தான். அவருடைய தசை, கால்கள், தலை, இந்த முகம் எல்லாமே என்ன பண்ணால் சுருக்கம் அடைந்திருக்கும். அவர் தைராய்டு ப்ராப்ளம் தான் இருந்தது. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தைராய்டு என்பது கைத்தோட முன்பகுதியில் இருக்குது, பின்பகுதியில் என்ன இருக்குது? பாரா தைராய்டு இருக்குது. அப்போ ஏ அண்ட் பி தான் நீங்கள் ஆன்சர் கீயாக போடணும். இந்த டெட்டனின்றது மறக்கவே கூடாது, தசை இறுக்கம் ஏற்படக்கூடியது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
சார் அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான் பார்க்கலாம். ஆன்டி டயூரிக் ஹார்மோன் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஆன்டி டயூரிக் ஹார்மோன் அப்படின்னா வசோபிரெசின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? வசோபிரெசின் சொல்லுவாங்க. இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய சிறுநீரக மாநிலத்தில் சிறுநீரிலிருந்து நம்மளுடைய சிறுநீர் என்ன சார் பண்ணோம், கழிவுப்பொருளை வெளியேற்றும். அந்த கழிவுப்பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா சத்துள்ள நீர்கள் வெளியே போகக்கூடாது. அதை தடுக்கக்கூடிய வேலைகளை எது பார்க்கணும், அந்த வசோபிரெசின் ஹார்மோன் தான் பார்க்கும். அதிகப்படியான சிறுநீர் வெளியே போச்சு அப்படின்னா அது பாலியூரியான்னு சொல்லுவாங்க. ஓகே, அடிக்கடி சிறுநீர் கழித்தல் இல்லை உங்களுக்கு தெரியும். வெயில் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் அதிகமாக நம்மளால் போக முடியாது, ஆனால் குளிர்காலத்தில் அதிகமாக போக முடியாது, அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த சர்க்கரை நோய் பேஷண்ட் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூரின் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அது வரும்போது என்ன சார் நடக்கும்னா அவங்களுடைய யூரின்ல வந்து குளுக்கோஸ் கூட கலந்து போகும். அதான் தான் சொல்லுவாங்க கிளைகோ யூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? கிளைகோ யூரியா. யூரின்ல குளுக்கோஸ் கலந்து போகிறது கிளைகோ யூரியா. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? கிளைகோ யூரியா என்பது யூரின்ல வந்து பார்த்தா குளுக்கோஸோட அளவு ஒயிட் கலரில் அவங்களுடைய வந்து பார்த்தா யூரின் போகும். ஓகேங்களா சார்? வேற என்ன சார் இது வந்து பார்த்தா ஆன்டி டயூரிக் ஹார்மோன் நான் சொல்லிட்டேன், வசோபிரெசின். சரி, ஆக்சிடோசின் பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்து இந்த மெலட்டோனின் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன் சார். என்ன சொல்லுவாங்க? கால தூதுவர்னு சொல்லுவாங்க. கால தூதுவர், டைம் மெசேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டைம் மெசேஞ்சர். கால தூதுவர் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்லாம் பார்க்கலாம். சார் எந்த டைம்ல இது சுரக்கும் அப்படின்னு பார்த்தா நைட் டைம்ல தான் சார் சுரக்கும் அந்த மெலட்டோனின் ஹார்மோன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நைட் டைம்ல தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதாவது குறைந்த அலைநீளம் கொண்ட அந்த லைட் ஒளியானது நம்ம மீது படும் போது இந்த ஹார்மோனான சுரக்காது. அப்போ நைட்டை தூங்கும்போது என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு அறையில் தான் நம்ம தூங்க வேண்டும். சரிங்களா? அப்போ தூங்கினா மட்டும் தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோனான சுரக்கும். இல்லை என்றால் உறக்க சுழற்சி என்பது கரெக்டாக இருக்காது. அதாவது அவங்க தூங்குற டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி போகலாம். நைட் டைமில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்ம மொபைல் ஃபோன் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இல்லை லைட்டை வந்து இது பண்ணிட்டு நைட் டைமில் ரெண்டு மணி மூணு மணி தூங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை மன அழுத்தத்துக்கு வழிவகுக்கும். சரிங்களா? இந்த ஹார்மோன் நல்லா சுரந்துச்சுன்னா நம்மளுக்கு தான் சார் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேச பார்க்கும்போது ஓகே ரொம்ப அட்ராக்டிவ் ஒரு பர்சனாக இருக்காரு, இவர் பார்க்கும்போது ஓகே ஒரு இது ஒரு சாட்சி மாதிரி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முகப்பொலிவோடு இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் வந்து விஷயமே. நல்லா அவங்கள பார்த்தோன்னா ஓ ஃப்ரெஷ்ஷாக இருக்கார் அவரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ அந்த மெலட்டோனின் ஹார்மோன் என்பது நைட் தான் இருக்கும், டைம் மெசேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அப்போ ஆன்டி டயூரிக் ஹார்மோன் இருக்குது சார் இதுதான். ஈஸ்ட்ரோஜன் உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். சரிங்களா? அதுக்கடுத்து நான் பின்னாடி பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அவசர கால ஹார்மோன் எதுப்பா? செம கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. என்னடா அது அவசர கால ஹார்மோன் கேட்டுருக்காங்களே. அவசர கால ஹார்மோன் என்னன்னு, அது மட்டும் இல்லாமல் சண்டை பயமுறுத்தும், அதாவது பறக்கும் ஹார்மோன் கூட கேட்பாங்க. சண்டை பயமுறுத்தும் பறக்கும் ஹார்மோன், அதாவது ஃபைட்டு ஃப்ளைட்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபைட்டு ஃப்ளைட்டு, சரிங்களா? ஃப்ளைட்டு, இந்த ஹார்மோன்லாம் என்னன்னு கேட்பாங்க சார். இது எல்லாமே என்னதுன்னா அந்த சண்டை பயமுறுத்தும் மற்றும் பறக்கும் ஹார்மோன் எதுன்னு சொல்லுவாங்கன்னா நார் எபினெர்பின் மற்றும் எபினெர்பின், பி அண்ட் சி தான் வரணும். சரிங்களா? அதாவது நம்மளுடைய உணர்ச்சி வசப்பட போதும் நம்முடைய மன அழுத்தத்தின் போதும் வெளிப்படக்கூடிய ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவசர கால ஹார்மோன் தான். சரிங்களா? இது எங்கே சார் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அட்ரினல் சுரப்பி. நம்மளுடைய அட்ரினல் சுரப்பி எங்கே சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகத்தினுடைய மேல் பகுதியில் இருக்கிறது தான் என்ன சொல்லுவாங்க, சிறுநீரகத்தினுடைய அப்பர் போர்ஷனில் இருக்கிறது தான் அட்ரினல் சுரப்பி. இதுல ரெண்டு வந்து இருக்கும். அட்ரினல் அப்படின்றா ரெண்டு பகுதியில் இருக்கும். அட்ரினல் வெளிப்புற பகுதி என்பது வெளி பகுதியா, அது என்ன சொல்லுவாங்க, கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? கார்டெக்ஸ்.
அதே வந்து உட்பகுதி என்ன சொல்லுவாங்க? உட்புறம் மெடுலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெடுலாவில் சுரக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஹார்மோன்கள், இந்த எபினெப்ரின், நார் எபினெப்ரின் ரெண்டுமே என்ன சொல்லுவாங்க? அவசர கால ஹார்மோன் சொல்லுவாங்க, இதை எமர்ஜென்சி ஹார்மோன் சொல்லுவாங்க. ஓகே சார், இதுல இந்த கார்டெக்ஸ்ல சுரக்கக்கூடியது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டிசோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்டிசோல் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் சேவிங் ஹார்மோன் சொல்லுவாங்க சார். அதாவது நம்மளுடைய மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடியது, அதாவது லைஃப் சேவிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? லைஃப் சேவிங் ஹார்மோன் சரிங்களா? என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்ப்பு நிலையில் இருக்கிறதுக்காக வச்சுக்கக்கூடிய ஹார்மோன். சரிங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பார்த்தா வண்டியில் போயிட்டு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு மிகுந்த ஒரு பாதிப்பில் இருக்கும், ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த மன அழுத்தத்திலிருந்து மிகுந்த பாதிப்பிலிருந்து வெளிவரதுக்கு ஒரு ஹார்மோன் யூஸ் ஆகுது. அதான் என்ன சொல்லுவாங்க? கார்டிசோல். அப்போ அதனால சொல்றாங்க இதை உயிர், சரிங்களா? உயிரை காக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் சொல்லுவாங்க. உயிரை காக்கும் ஹார்மோன் எதுனா இந்த கார்டிசோல், அதாவது லைஃப் சேவிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மிகுந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், அட்ரினல் சுரப்பி என்பது நம்முடைய சிறுநீரகத்துடைய மேல்புறத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, அதில் மெடு கார்டெக்ஸ் மெடுலா இருக்குது, அதில் என்னென்ன ஹார்மோன்கள் சுரக்குது எல்லாமே படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் எது முறையே ஆண் மற்றும் பெண்களுடைய இரண்டாம் பால்நிலை பண்புகளுடைய தோற்றத்தை ஊக்குவிக்கிறது கேட்கிறான். சார் ஒன்றிலே தெரியும் சார், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அவங்களை அடல் ஆகிற டைம் உங்களுக்கே தெரியும். ஒரு பெண் என்றால் ஒரு பதிமூணு பதினொன்று முதல் பன்னிரெண்டு வயசோ இல்லை பதிமூணு வயசுக்குள்ள ஒரு அடலாக மாறிடுவாங்க. ஆண்கள்லாம் ஒரு பதிமூணு பதினாலு வயசுக்குள்ள அடலாக மாறுவாங்க. இவங்களுக்கு என்ன சார் வந்து உங்களுக்கே தெரியும், முகம் வந்து ஒரு ஆண்கள் எடுத்துட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மீசம் முளைக்கிறது, சரிங்களா, முகப்பொருட்கள் வருது, இதெல்லாம் வந்து அறிகுறிகளாக சொல்லுவாங்க. குரல் வளையல் மாற்றம் கூட ஏற்படும். இது வந்து பெண்களுக்கும் நிறைய அறிகுறிகள் இருக்குது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் என்ன ஹார்மோன் சார் சுரந்து மாற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் என்பது ஆண்களுக்கு சுரக்கக்கூடியது சார். இது வந்து மேலுக்கு சுரக்கக்கூடியது. பெண்களுக்கு ரெண்டு ஹார்மோன். என்ன சார் ஹார்மோன்? புரோஜெஸ்ட்ரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன், ரெண்டு ஹார்மோன். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொடுக்க காணும், சும்மா அங்கே தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? புரோஜெஸ்ட்ரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? என்ன சார் பண்ணுவோம்? உங்க நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சுங்க. இந்த டெஸ்டோஸ்டிரானை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய செல் எதுன்னு கேட்பாங்க. அப்போ ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிக் செல் ஒன்று இருக்கும். என்ன சார் செல் இருக்கும்? லீடிக் செல். இந்த லீடிக் செல் என்ன பண்ணா டெஸ்டோஸ்டிரான் என்ற ஹார்மோனை சுரக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இப்போ விந்தணுக்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த டெஸ்டிஸ் சொல்லுவாங்க. அந்த விந்தணுக்களை ஊட்டம் அளிப்பது, அதுக்கு நியூட்ரிஷன் கொடுக்குற வேலையை எது செய்யணும்னா செட்ரோலி செல்கள் பார்க்கும். என்ன சார் பண்ணோம்? செட்ரோலி செல், செட்ரோலி செல், செட்ரோலி செல்கள் பார்க்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போ வந்து ஊட்டம் அளிக்க, விந்துக்களுக்கு ஊட்டம் அளிப்பது என்ன? செட்ரோலி செல்கள். ஓகேங்களா சார்? அப்படியே பெண்களுக்கு நம்ம வருவோம். சரிங்களா? இந்த வந்து பார்த்தோன்னா முதல்ல ஒரு பெண் வந்து அடல் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான். என்ன சார் பண்ணோம் அப்படின்னா அண்ட செல்களை உற்பத்தி பண்ணும், அது ஓவரியை வந்து உற்பத்தி பண்ணும். சரிங்களா? ஓவரியை உற்பத்தி பண்ணும். சரிங்களா? அண்ட செல், அண்ட செல்களை உற்பத்தி பண்ணுற வேலையை பார்க்கும். அண்டத்தினுடைய அந்த முதிர்ச்சி எல்லாத்தையுமே வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் பார்த்துக்கும். சார் அந்த புரோடேஷன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை இருக்கும். அந்த கர்ப்பப்பைக்குள்ள அண்டத்தை பதிய வைக்கிறதுக்கு அந்த கர்ப்பப்பையை தயார் பண்ணும். ஓகே, அப்போ கர்ப்பப்பையை தயார் இல்லை தான் சார் கரு அந்த முட்டையான உள்ள போய் உட்காரும். அப்போ அந்த கர்ப்பப்பையை ரெடி பண்ணக்கூடிய வேலையை எது பார்க்கணும்? அந்த புரோடேஷன் தான் பார்க்கணும்.
சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? புரோஜெஸ்ட்ரான் இந்த மாதிரி வேலைகளை பார்க்கும். ஓகேங்களா? அப்போ சார் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ ஆண்களுக்கு பெண்களுக்கு என்னென்ன ஹார்மோன்கள் தெரிஞ்சு வச்சுங்க. இதில் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரான், பெண்களுக்கு ரெண்டு ஹார்மோன், ஒன்று புரோஜெஸ்ட்ரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீரிழிவு நோயில் அதிகப்படியான உணவை உட்கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்ன சார் இது? அதிகப்படியான பசி சார். அதிகப்படியான பசின்னு என்னது? பாலிபேஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டயபெட்டிஸ் மிலிட்டஸ் இதோட அறிகுறிகள் எக்ஸாம்பிள் கேட்டான எல்லா வாய்ப்புகளும் நீரிழிவு நோய். ஓகேங்களா? பாலிடிப்சியானது அதிகப்படியான தாகம். சரிங்களா? பாலியூரியானா சார்? பாலியூரியானா சார் அதிக அடிக்க சிறுநீர் வெளியே போகிறது, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. அது அந்த ஹைபர் கிளைசிமான்றது அந்த ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்தல், குளுக்கோ ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிப்பு. சரிங்களா? அதிகரிப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ இதனுடைய அறிகுறிகள் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா? நீரிழிவு நோய் என்பது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சார். அதாவது இது ஆரம்ப காலகட்டத்தில் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? நீரிழிவு நோய் வந்துட்டாவே சர்க்கரை நோய் சொல்கிறோம், அது வந்துட்டாவே நீ சார் நிறைய என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட சர்க்கரை சாப்பிட இது பண்ணலாம் சொல்லுவாங்க. கோவப்பழம் சார். சரிங்களா? சின்ன வயசுலேருந்தே கோவப்பழம்லாம் சாப்பிட்ருப்பீங்க. கோவக்காய் அதை சாப்பிட்டா போதும். பாகற்காய் சார், இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாவே மேக்ஸிமம் பார்த்தோன்னா இந்த நீரிழிவு நோய் என்பது ஆரம்ப கட்டத்திலே தடுக்கப்படும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தோன்னா அதிகப்படியான உணவை உட்கொள்வது என்பது பாலிபேஜியா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்க, டைப் ஒன் டயாபெட்டிஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீரிழிவு நோய் பற்றி கேட்டிருக்காங்க சார். டைப் ஒன்று பார்த்தீங்கன்னா சார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இது யாருக்கு சார் ஏற்படும் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது தான். அதாவது இந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சார் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதலே சொன்ன விஷயம், கணையத்தில் ஆல்பா செல் பீட்டா செல் ரெண்டுமே இருக்குது. சரி, அதில் பீட்டா செல் என்பது இன்சுலினை சுரக்க நான் முதலே சொல்லிட்டேன் இன்சுலின். அப்போ அந்த இன்சுலின் வந்து அழிக்கப்படும், அந்த பீட்டா செல் வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ இன்சுலின் என்பது அங்கே உருவாகாது. அப்போ அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க, இன்சுலின் உற்பத்தி செய்யப்படுவதில்லை தான் வரணும். ஓகேங்களா? இன்சுலின் உற்பத்தி செய்யப்படுவதில்லை, அதாவது அங்கே பீட்டா செல் அழிக்கப்படுகிறது, அதனால வந்து இந்த நீரிழிவு ஒன்று வந்து ஏற்படுகிறது. சார் இதனால் சார் சார் பண்ணலாம்னா மெடிசன் கொடுத்தா சார் சரி பண்ண முடியாது, வேறு எதுவுமே பண்ண முடியாது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது. ஆனால் இது வந்து பார்த்தா பெரும்பான்மை பார்த்தா ஒரு பத்து பர்சன்ட் கீழே இருக்கும் தான் ஏற்படும். அது பெரியவர்களுக்கு என்ன சார் நடக்கும்னா அவங்களுக்கு வந்து பார்த்தா பீட்டா செல் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வயசான ஒரு ரேஞ்சினால அந்த இன்சுலின் ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காமல் போயிடும். அவள் போதிய அளவு சுரக்காமல் போனதுனால தான் இந்த நீரிழிவு டூ சொல்லுவாங்க. நீரிழிவு டூ இல்லை ரொம்ப முக்கியமானது. அப்போ இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போதுமான அளவில் உற்பத்தி செய்யப்படுது எல்லாம் கொடுத்துருக்காங்க சார். ஆனால் என்ன விஷயம்னா இன்சுலின் is not produced. அங்கே வந்து பீட்டா செல்லானது டிஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க, அது அழிக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்சுலின் ஹார்மோனும் சுரக்காது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு என்ன சார் ஆகும், அதிகரிக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். ஓகேங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க சார். ஓகேங்களா? நீ என்ன சார் நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் ஹார்மோன்களை பற்றி பார்த்தோம். இது எல்லாமே சார் எக்ஸாம்பில் கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா சார்? வேற என்ன சார் இதை பற்றி கேட்பாங்க அப்படின்னா அந்த நீரிழிவு நோயினுடைய சார் அதனுடைய அந்த சர்க்கரையுடைய அளவு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்றதுக்கு பின்னாடியும் எவ்வளோ ரேஞ்சில் இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். அது மாதிரி நீரிழிவு நோய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தினுடைய ஆபத்தில் ஏற்படுத்தக்கூடியது எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது எட்டில் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் நீரிழிவு நோய் இருக்குன்னு கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். எல்லாத்தையுமே வந்து சார் ஒரு டீட்டெயிலாக எழுதி வச்சு நல்லா படிக்க பாருங்க. கண்டிப்பாக அதை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தா அடுத்த பயாலஜி கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.